வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு யோகா, கராத்தே மற்றும் எந்தவித உடற்பயிற்சி ஆனாலும் நம்ம அதை செய்வதற்கு முன் முதல்ல warmup பயிற்சி செய்யணும். அந்த பயிற்சியை செய்வதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பயிற்சியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்க. சிறப்பான பயிற்சிகள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல காலில் இருந்து தொடங்குங்க. கால் விரலில் தொடங்குங்க. விரலில் அசைக்கும்போது நமக்கு பிட்ட பகுதியிலிருந்து நரம்புகள் முழுவதுமாக இழுக்கப்படும். ஒவ்வொரு பயிற்சியுமே 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். ஒரு காலில் செய்கிறது போல் அடுத்த காலையும் மாற்றி செய்யுங்க. அடுத்தது பாத பகுதியை மட்டும் மேலும் கீழும் அசைங்க. 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். வலது கால் பண்ணிக்கிட்டு அதே போல் இடது கால் பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம கம்மியாக தான் காட்டியிருப்போம். அடுத்தது வலது காலை வலது பக்கமாக 10 முறை, இடது பக்கமாக 10 முறை ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது நம்ம அடுத்தது எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் சரி, கராத்தே, யோகா இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு உடல் வலி ஏற்படாது மற்றும் எந்த இடமும் இந்த தசைப்பிடிப்பு ஏற்படாது. அதனால் நாம் இந்த பயிற்சிகளெல்லாம் முதல்ல செய்வது சிறந்தது. அடுத்தது முட்டு பகுதியை ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த முட்டு பகுதியை ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு அந்த இடத்துல நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். எந்தெந்த இடத்துல நம்ம பயிற்சி செய்கிறோமோ அந்த இடத்துக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து உடல் சுறுசுறுப்பாகும். அடுத்து எந்த விளையாட்டு விளையாடினாலும் நம்ம உடல் தயாராகும். அடுத்தது காலை முன்னோக்கி கொண்டு வந்துட்டு எவ்வளோ பின்னோக்கி மடக்க முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி மடக்குங்க. இந்த பயிற்சியும் 10லேருந்து 15 முறை பண்ணுங்க. வலது காலை நம்ம எவ்வளோ பண்ணுறோமோ அதே போல் இடது காலை பண்ணுங்க. இந்த பயிற்சியில் இடுப்பு பகுதியின் உள்ள கீழே உள்ள தசை பகுதி ஃபுல்லாக நன்றாக இழுக்கப்படும். நரம்புகளும் நன்றாக இழுக்கப்படும். ஒவ்வொரு பயிற்சியுமே எப்படி நம்ம முழுமையாக செய்கிறோமோ அவ்வளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதியை நம்ம ரொட்டேட் பண்ணணும். வலது பக்கமாக 10 முறை, இடது பக்கமாக 10 முறை. நம்ம இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது உடம்பு ஸ்டிஃபாக இருக்க உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அதுக்கப்புறம் எந்த பயிற்சி செய்தாலும் நமக்கு உடம்பு ஃப்ரீயாக இருக்கும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அடுத்த பயிற்சி இடுப்பில் கை வைங்க, வச்சுட்டு பக்கவாட்டில் எவ்வளவு ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது இடுப்பு பகுதி, கை பகுதி வரை நல்ல ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இடுப்பு பகுதியில் உள்ள தசைகளும் குறையும். நமக்கு இடுப்பு பகுதியில் உள்ள தசை இழுக்கப்பட்டு நல்ல ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். தேவையற்ற கொழுப்புகள் நீங்கும். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு 5லேருந்து 7 முறை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம தலையை முன்னோக்கி பாதி அளவு கொண்டு வந்துட்டு பின்னாடி எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது இடுப்பு பகுதி, வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி. நெஞ்சு பகுதி நன்றாக விரிவடையும். நம்ம மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கீழே வரும்போது முன்னோக்கி வரும்போது மூச்சை வெளியிடுங்க. எப்போ எல்லாம் வயிறு பகுதி சுருங்கப்படுகிறதோ அந்த டைம்லெல்லாம் மூச்சை வெளியிடுங்க. இந்த பயிற்சியும் 15லேருந்து 20 முறை பண்ணுங்கள். அடுத்தது கைக்கு, கை விரலுக்கு பயிற்சி. விரலை ஃபிங்கரை மட்டும் மூடி துறங்க. கீழ் நோக்கி பார்த்து 10 முறை பண்ணிவிட்டு அடுத்தது கையை மேல் நோக்கி வச்சுட்டு மேல் நோக்கி பார்த்து 10 முறை பண்ணுங்கள். இது விரல்களுக்கு நல்ல பயிற்சி. அடுத்தது கை முட்டை மடக்குங்க, முன்னோக்கி உங்கள் பக்கமாக மடக்கி கொண்டு வாங்க. இந்த பயிற்சியை 10 முறை பண்ணுங்கள். அடுத்தது கை ஆங்கிளை ரொட்டேட் பண்ணுங்கள். வலது பக்கமாக 10 முறை, இடது பக்கமாக 10 முறை. அடுத்து ஃப்ரீ ஆகுங்க. அடுத்தது கையை ஷோல்டர் பகுதியில் வச்சுட்டு கையை முன்னோக்கி 10 முறை, அடுத்தது பின்னோக்கி 10 முறை திருப்புங்க. கை மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க, கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. அடுத்தது கையை மேலே தூக்கி ஸ்ட்ரெச் பண்ணி தூக்குங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு வயிற்றுப்பகுதி, இடைப்பகுதியில் நல்லா இழுக்கப்படும். இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு வயதானவர்களுக்கு நம்ம இன்னைக்கு செய்கிற பயிற்சி மட்டும் போதுமானது. டெய்லி இதே செய்துட்டு வந்தால் போதும். அடுத்தது கழுத்து பகுதி, கழுத்து பகுதியை மேலும் கீழுமா அசைங்க. அடுத்தது பக்கவாட்டில் அசைங்க. பக்கவாட்டில் அசைக்கும்போது நமக்கு கழுத்து பகுதியில் உள்ள பகுதிகளுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். பிறகு வலது பக்கமாக 5 முறை, இடது பக்கமாக 5 முறை சுற்றுங்க. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு தைராய்டு சுரப்பிகளுக்கும் நல்ல பயிற்சி. வயதானவர்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் செய்தாலே போதும். 15 நிமிடம் இந்த பயிற்சியெல்லாம் செய்தால் நமக்கு உடல் முழுவதுமாக நன்றாக ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்தது கையை டச் பண்ணுங்க முட்டு பகுதியால். இந்த பயிற்சியில் நமக்கு வயிற்று பகுதி, இடைப்பகுதி, தொடைப்பகுதி எல்லாம் முழுவதுமாக நன்றாக இழுக்கப்பட்டு அந்த பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். ஒவ்வொரு பயிற்சியுமே குறைந்தது 10லிருந்து 15 முறையாவது பண்ணுங்க. அடுத்தது கிராஸில் காலை 3 அடி பிரித்து வச்சுட்டு வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது காலையும் தொடுங்க. இது நமக்கு முதுகு பகுதிக்கு நல்ல பயிற்சி, கை பகுதிக்கு நல்ல பயிற்சி. வயதானவர்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் செய்யுங்க, இதுவே போதுமானது. அடுத்தது நேரம் நில்லுங்க. வலது பக்கமாக சைடு வாக்கில் வலது கையால் வலது கால் பாதத்தையும் இடது கையால் இடது கால் பாதத்தையும் தொடுங்க. இது பக்கவாட்டில் இருக்கும். பக்கவாட்டில் தொடும்போது நமக்கு தொடைப்பகுதி, அடி தொடைப்பகுதியெல்லாம் நன்றாக இழுக்கப்பட்டு அந்த பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். அடுத்தது காலை 2 அடி பிரித்து வச்சுடுங்க. பிரித்து வச்சுட்டு எவ்வளவு முன்னோக்கி சாய முடியுமோ அவ்வளவு முன்னோக்கி சாயுங்க. எவ்வளவு பின்னோக்கி நம்ம கையை ஸ்ட்ரெச் பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி வைங்க. இது முதுகு பகுதிக்கு நல்ல பயிற்சி. நம்ம எவ்வளோ மேலே எழும்புறோமோ அவ்வளவுக்கு நம்ம வயிற்று பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். நெஞ்சு பகுதி நன்றாக விரிவடையும். இந்த பயிற்சியும் குறைந்தது 10லிருந்து 15 முறை பண்ணுங்கள். அடுத்தது ஃப்ரீ ஆகுங்க. அடுத்தது 20 டைம்ஸு ரன்னிங் பண்ணுங்கள். எவ்வளோ ஜம்பிங் பண்ணி எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். கூடுதல் பண்ண முடிஞ்சனா கூடுதல் பண்ணலாம். எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் பண்ணுங்கள். அடுத்தது காலை விரித்து வைங்க. விரித்து வச்சுட்டு எவ்வளவு முன்னோக்கி சாய முடியுமோ அவ்வளவு கால் வலது காலை பக்கமாக சாய்ங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ. அடுத்து இடது பக்கமாக சாய்ங்க. எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி உட்கார முடியுமோ அவ்வளோ உட்காருங்க. இந்த பயிற்சியில் தொடை பகுதியெல்லாம் நன்றாக இழுக்கப்படும். கால் நரம்புகள் நன்றாக இழுக்கப்படும். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஒரு பக்கம் குறைந்தது 7லிருந்து 10 முறை பண்ணுங்க, போதும். அடுத்தது காலை 2-3 அடி விரித்து வச்சுட்டு பக்கவாட்டில் உட்காருங்க. உட்கார்ந்து எந்திரிங்க. எவ்வளோ உட்கார முடியுமோ அவ்வளோ உட்காருங்க.
இன்னும் கொஞ்சம் அதிகமாக உட்காரலாம். முதல்ல நம்ம உட்காரும்போது இவ்வளோ தான் வரும். சிலவங்களுக்கு இவ்வளோ வராது. கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய நம்ம கீழே தரையை டச் பண்ணது அளவு வந்துடும். அடுத்த பயிற்சி நம்ம போட்டில் போகும்போது தோணியை தள்ளுவோம் இல்லையா, அந்த மாதிரி எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ காலை மேலே தூக்குங்க. மேலே தூக்கி பண்ணுங்கள். வலது கால் 10 முறை பண்ணுங்கள். அதே போல் இடது காலையும் 10 முறை பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி தள்ள முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி தள்ளும்போது நமக்கு நெஞ்சு பகுதி நல்ல பயிற்சி கிடைக்கும். அடுத்தது உட்கார்ந்து எழும்புங்க. உட்காந்து எவ்வளோ கீழே ஸ்ட்ரெச் பண்ணி உட்கார முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி உட்காந்து இந்த பயிற்சி முட்டு பகுதிக்கெல்லாம் நல்ல பயிற்சி, தொடைப்பகுதி இடுப்பு பகுதிக்கு நல்ல பயிற்சி. 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். அடுத்தது காலை அப்படி நல்லா உண்ணி மேலே எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் நமக்கு உடல் முழுவதும் உள்ள நாடி நரம்புகள் இழுக்கப்படும். இழுக்கப்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த பயிற்சியும் 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். அடுத்தது கையை விரித்து வச்சுட்டு எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளவு திரும்புங்க. இந்த பயிற்சி உடல் முழுவதும் நமக்கு திருகப்படும். இதனால் திருகும்போது நம்ம வயிற்று பகுதி நல்ல பயிற்சி கிடைக்கும், இடுப்பு பகுதி நல்ல பயிற்சி கிடைக்கும், நெஞ்சு பகுதி நன்றாக விரிவடையும், முதுகு பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து முதுகு வலி குறைஞ்சிரும். அடுத்தது வலது கையால் வலது காலையும் இடது கையால் இடது காலையும் தொடுங்க. இது உடல் முழுமைக்குமான பயிற்சிகள் மொத்தமே. அதனால் நமக்கு எல்லா பயிற்சிகளையும் செய்தாலே போதும். அடுத்த பயிற்சி நேரம் நில்லுங்க. நின்றுக்கிட்டு வலது காலை இடது கையால் தொடுங்க. எவ்வளோ தொட முடியுமோ அவ்வளோக்கு மேலே கொண்டு வாங்க. இது தொடை பகுதிக்கு நல்ல பயிற்சி. பிட்ட பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். கிட்னி பாகங்களுக்கு நல்ல பயிற்சி. குறைந்தபட்சம் 20 முறை பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டு கையும் லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணிவிட்டு குனிங்க. முட்டு பகுதியில் பிடிங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு குனியும் தன்மை, அதாவது முன்னோக்கி வளையும் தன்மை அதிகரிக்கும். 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் முன்னோக்கி வளையும் தன்மை அதிகரிக்கும். அடுத்தது கையை தலைக்கு பின்னாடி கட்டி லாக் பண்ணுங்கள். லாக் பண்ணிவிட்டு வலது கால் முட்டியால் இடது கால் முட்டியையும், இடது கை முட்டியால் வலது கால் முட்டியையும் மாறி மாறி தொடுங்க. 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். நம்ம கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க, மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க.
அடுத்தது வலது காலால் இடது கையையும் இடது காலால் வலது காலையும் தொடுங்க. இதுவுமே நமக்கு உடல் முழுமைக்குமான ஒரு பயிற்சி கூட. இடுப்பு பகுதி, தொடைப்பகுதிக்கு நல்ல பயிற்சி. 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி, கையை லாக் பண்ணிவிட்டு எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த பயிற்சியில் நம்ம வயிற்று பகுதி நன்றாக இழுக்கப்படும், நெஞ்சு பகுதி நன்றாக விரிப்படையும். கொஞ்சம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்கள். அடுத்தது கையை பக்கவாட்டில் எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரிங்க. ஒவ்வொரு பயிற்சியுமே 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். கையை மேலங்கீழம் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி மேலங்கீழையும் அசைங்க. அடுத்தது கையை ஃப்ரீயாக ரொட்டேட் பண்ணுங்கள். பின்னோக்கி 10 முறை, அடுத்தது முன்னோக்கி 10 முறை. இந்த பயிற்சி எல்லாமே சிறு வயது முதல் நமக்கு பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் செய்யலாம். காலை அல்லது சாயங்காலம் இந்த பயிற்சிகளை செய்தாலே போதும். அடுத்தது உடம்பை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரீயாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரீயாக மூச்சை விட்டு மூச்சை இழுத்து வெளிவிட்டு நல்லா ஃப்ரீயாக பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம இந்த பயிற்சியெல்லாம் இந்த உடற்பயிற்சி அல்லது ஏதாவது ஒரு விளையாட்டு இல்லை வேண்டாம் வயதானவர்கள் இந்த பயிற்சியை செய்தால் போதும். இது உடல் முழுமைக்கான பயிற்சி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.